Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ tnpsc பட்ஜெட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாடு பட்ஜெட் இன்னைக்கு ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துச்சு. இந்த வாரம் வந்து ஸ்டார்ட்ல ஸ்டார்டிங்ல வந்துருந்துச்சு தமிழ்நாடு பட்ஜெட். இப்போ நீங்க தமிழ்நாடு பட்ஜெட் ஃபுல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய தகவல் இருக்கும். ஆனா அதெல்லாம் எக்ஸாம் ஓரியன்டா இருக்காது. ஓகேங்களா? அது வந்து நம்ம மக்களுக்காக நம்ம தமிழக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பட்ஜெட். எப்படி மத்திய பட்ஜெட்டோ அதே மாதிரி மாநில budget. Okay, group one, group two, group two A, group four போன்ற எல்லா எக்ஸாம்லையும் கேட்பாங்க. இந்த பட்ஜெட் எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா, இந்த பட்ஜெட் எல்லாத்தையும் கொஸ்டினா மாத்திட்டோம். நல்லா கவனிங்க, கொஸ்டின் ஆன்சரா மாத்திட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க பாருங்க ஒரு question. What is the estimated cost for reconstructing six thousand four hundred twenty four dilapidated tenements? அதாவது முப்பத்தி ஓராவது கேள்வி, ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு பாழடைந்த குடியிருப்புகளை புனரமைக்க மதிப்பிடப்பட்ட செலவு என்ன? இது வந்து நீங்க தேடினீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? சோ இதை தாண்டி வந்து நெடுஞ்சாலைத்துறையில இருந்து ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? நெடுஞ்சாலைத்துறையில ஒரு கொஸ்டின் என்னன்னு கேட்டா, what is the length of the elevated road from Thiruvanmiyur to Uthandi? Uthandi வரைக்கும், திருவான்மையூரிலிருந்து உத்தண்டி வரையிலான உயர்த்தப்பட்ட சாலை நீளம் என்ன? ஓகே, சோ இப்போ இது எல்லாமே நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கிறோம், தமிழ்நாடு பட்ஜெட்ல இருந்து கொஸ்டின்ஸ். எத்தனை கொஸ்டின் அப்படின்னு கேட்டா தமிழ்நாடு பட்ஜெட்ல இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின் எடுத்திருக்கோம். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே இருக்கும். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பாருங்க, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். கடைசியா வந்து what is the total allocation for Tamil Nadu budget twenty twenty five to twenty six? Tamil Nadu budget மொத்த ஒதுக்கீடு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஆறு லட்சம் கோடி. ஓகேங்களா? ஸோ இப்போ நடுவுல இருந்து ஒரு ஒரு கொஸ்டின் எடுக்கலாம். நடுவுல இருந்து ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, இது பட்ஜெட்ல தெரிவிக்கப்பட்டது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் உலகளாவிய தரவரிசையின் இலக்கு என்ன? நூத்தி ஐம்பதுக்குள்ள வரணும். ஓகேயா? ஸோ இதை தாண்டி நீங்க நம்ம ஸ்டார்டிங்ல ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா தான் நிறைய தகவல் வரும். இப்ப ஒரு சில மியூசியம் வச்சிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அது வந்து நிறைய தடவை கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன மியூசியம்? மொத்தம் மூணு சில மூன்று மியூசியத்துக்கு மேல வந்து சில விஷயத்த இந்த பட்ஜெட்ல வந்து பேசியிருக்கிறாங்க. இங்க பாருங்க, கிராமப்புற மேம்பாட்டுக்காக கலைஞர் கனவு இல்ல திட்டம் scheme. How many houses are planned for construction? எத்தனை வீடு வந்து கட்டித்தரப்படும்? கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் எத்தனை வீடு அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு லட்சம் வீடு. ஓகேங்களா? சோ இப்ப இதுக்கான செலவு விளக்கமும் கொடுத்துருக்கோம் பாருங்க. கொஸ்டின் நாலு ஆப்ஷன், விடை, விளக்கம். இது தமிழ்லயும் இருக்கும் இங்கிலீஷ்லயும் இருக்கும், ரெண்டு இதுலயுமே. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து வீடியோல சொல்லுவாங்களா, அவ்வளவுதான் முடிச்சு விட்டீங்க போங்கன்னு சொல்லிட்டு. உண்மையிலே சொல்றேன், இந்த பிடிஎஃப் போதும், நீங்க பட்ஜெட்டை ஃபுல்லா முடிச்சிருப்பீங்க. நான் வேணா அந்த பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரூப் ஃபோர் எக்ஸாம் வருதா, அந்த எக்ஸாம் முடிச்ச கையோட இந்த பிடிஎஃப் ஓபன் பண்ணி பாருங்க.
மினிமம் ஒரு மூணு கேள்வியாவது இருக்கும். இந்த பிடிஎஃப்ல இருந்து மினிமம் மூணு கேள்வி என்னுடைய நினைப்பு. ஓகேங்களா? ஸோ நான் மூணு கேள்வியாவது வந்துடும், இந்த எழுபத்தஞ்சுல மூணு வந்துரும் நினைக்கிறேன். ஏன்னா மொத்தம் எழுபத்தஞ்சு ஜிகே இருக்கா, இந்த ஜிகேல மொத்தம் எழுபத்தஞ்சுல நான் வந்து மொத்தம் எழுபத்தஞ்சு பட்ஜெட்ல இருந்து மட்டுமே எழுபத்தஞ்சு கொஸ்டின், நாலு ஆப்ஷன், ஆன்சர், விளக்கம், தமிழ்லையும் இருக்கும் இங்கிலீஷ்லயும் இருக்கும். இப்படி எடுத்திருக்கோம். இது எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு எடுத்தோம். பட் இந்த எங்களுடைய டீ டீமுக்கு தான் நான் வந்து thanks சொல்லுவேன். Thanks to the Karpathu I A S team. So எவ்வளோ நல்லா சிரமப்பட்டு எடுத்தாங்க. ஏன்னா நாங்கள் வந்து இந்த ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும். இப்பயும் இது வந்து சேரவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறாங்க. தாராளமா சேரலாம், தப்பே இல்லை. இப்போ கூட நீங்க இந்த இது வந்து ஓப்பன்ல தான் இருக்கு, நீங்க எப்போ வேணாலும் சேருங்க. ரைட்டா? இந்த கொஸ்டின்ஸ் நாங்க எழுதி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இந்த கேள்வி எல்லாம் நம்ம இப்ப நாற்பத்தி ஏழாவது கேள்வி இந்த டயத்துல வந்துட்டு இருக்கு. நாற்பத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சு நாங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த பட்ஜெட்டுக்கு மட்டும் எங்களுக்கு ரொம்ப டைம் இழுத்துக்கிச்சு. ஏன்னா பார்த்து பார்த்து கண்கொத்தி பாம்பா ஒவ்வொரு செக்ஷன்ஸா எடுத்திருக்கோம். ஓகேங்களா? சோ நாங்க கிட்டத்தட்ட எத்தனை செக்ஷனா எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நீங்க பட்ஜெட் வாசிங்கனாலே தெரியும். ரைட், அடுத்தது பாருங்க. இது இதுல இந்த சில சில கொஸ்டின் சொல்லியிருந்தேனா, இது கொஸ்டின் வரல, நான் இதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இங்க பாருங்க. Which museum is planned to establish in Madurai to promote Tamil language and culture? அதாவது தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தை மேம்படுத்த மதுரையில் எந்த அருங்காட்சியகம் நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது? மொதல் மதுரையில்னு கேட்பாங்க, இல்லைன்னா இந்த மியூசியத்தை எங்க கொண்டு வர்றாங்க அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? சோ அதனால நாங்க ரெண்டு மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயத்தை பண்ணியிருக்கோம். ஆனா இது ஒரே ஒரு கொஸ்டின் தான் வரும் உங்களுக்கு, மாத்தி எல்லாம் கேட்க மாட்டோம். ஓகேங்களா? அகரம் மொழிகள் அருங்காட்சியகம், அகரம் மியூசியம் ஆஃப் லாங்குவேஜஸ், இது மதுரையில கொண்டு வர போறாங்க. ஓகேங்களா? சரி, இப்ப இதே மாதிரி சில லைப்ரரி கொண்டு வர்றாங்க, அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சார் இதெல்லாம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா இருக்கு, ரைட், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா படிச்சாதானே அந்த கொஸ்டின் அடிக்க முடியும். ரைட், அதுக்கு தான் நான் வர்றேன். இங்க பாருங்கப்பா, இப்போ கிட்டத்தட்ட நீங்க வந்து ஒரு நூத்தி பதினாலு பக்கம் இருக்கும் பட்ஜெட் வாசிப்பு மட்டுமே. நீங்க கூகுள் பண்ணீங்கன்னா கிடைக்கும். நூத்தி பதினாலு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட் பத்தி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அதுவாகவே உள்ள போயிருச்சு. Hundred days hundred G K video இங்க இருக்குப்பா. இந்த பிளேலிஸ்ட்ல போங்க. இந்த பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க வரும். ஓகேங்களா? இந்த பிளேலிஸ்டுக்குள்ள போனீங்கன்னா இப்படி உங்களுக்கு காமிக்கும். ரைட்டா? இந்த பிளேலிஸ்ட்ல மொத்தம் அறுபத்தொன்பது வீடியோ இருக்கு. ஒரு இருபதாயிரம் பேர் பார்த்திருக்கீங்க பிளேலிஸ்டுக்குள்ள போய் மட்டும். இதுதான் டே ஒன்னுல இருந்த மொதல் வீடியோ. ஓகே, இதுல எல்லாமே நான் கொடுத்திருப்பேன், எல்லாமே சொல்லியிருப்பேன். அப்புறம் ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். பத்தாவது பதினெட்டாவது நாள், அதுக்கப்புறம் பத்தொன்பதாவது நாள், அதுக்கப்புறம் இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருபத்தி எட்டு. நான் அப்படி கடைசியில போறேன். நாற்பத்தி ரெண்டு, இங்க பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒண்ணு, நாற்பதாவது நாள், முப்பத்தி ஒன்பது, ஓகேங்களா இருக்கா, முப்பத்தி ஆறு, இங்க பாருங்க நாற்பத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ நாற்பத்தி மூணு வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். நாற்பத்தி மூணாவது எப்ப இங்க பாருங்க இருபத்தி மூணு மணி நேரம் ஆயிருக்கு இந்த இது கொடுத்து. ரைட்டா? ஸோ இப்போ இது எல்லாத்தையும் உங்களால பார்க்க முடியும். ரைட், சரி.
சரி, இப்போ கம்மிங் டு the point, இந்த பட்ஜெட்ல இங்க பாருங்க, நம்ம நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு சொன்ன பட்ஜெட் ஒரு ரூபால வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு வருவாய். ஓகே, ஒன்னு how one rupee is mobilised அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இங்கிலீஷ்ல தான் இப்போ அவைலபிள். அண்ட் வந்து எவ்வளவு செலவு பண்றாங்க ஒரு ரூபாயில அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க. இது ஓகே, இது வந்து இங்கிலீஷ்ல இருக்கும், நான் சொல்றேன் அடுத்து. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மாநிலத்துடைய அந்த வரி வருவாய், டாக்ஸ் ரெவென்யூ எவ்வளவு, ஓகேங்களா? ஒவ்வொரு செக்டருக்கும் எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. எஜுகேஷனுக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாப் ப்ரியாரிட்டி எஜுகேஷன், கல்விக்காக சுமார் ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தோரு கோடி. ரெண்டாவது இடம் அர்பன் டெவலப்மெண்ட், நகர மேம்பாட்டுக்காக. அடுத்தது ரூரல். இப்படியே போயிருக்கும். பாத்தீங்கன்னா வந்து இத்தனை டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்க. கடைசியாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டுக்காக ஒரு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக சுமார் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல ஹைவேக்கு மட்டும் இருபதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து இருக்கா? ஸோ இது வந்து ஒவ்வொரு ஸ்கீமுக்காக கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே அபிஷியலா கொடுத்த டேட்டாஸ். ஓகேங்களா? ஸோ இது முடியதுக்கு அப்புறம் இங்க பாருங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கா இங்கிலீஷ்ல தமிழ் டெவலப்மெண்ட் அண்ட் கல்ச்சர் இது எங்கன்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஃபுல்லா நூறு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு பண்ண போறாங்க. அந்த நூறு புக்குக்கு சாரி நூறு புக்கு வந்து டிரான்ஸ்லேட்டட் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் பண்றாங்க. ஸோ அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஐநூறு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்றாங்க. அதுக்கு பத்து கோடி ரூபா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இப்படி இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகவலை அப்படியே தமிழ்ல, புரியுதா உங்களுக்கு? நீங்க பார்த்த இந்த தகவல் அப்படியே தம் தமிழ்ல, தமிழ் வளர்ச்சி மற்றும் கலாச்சாரம் அப்படிங்கிற தொகுப்பு நம்ம நம்மளுடைய பட்ஜெட்ல வாசிச்சிருப்பாங்க. ஸோ அதுல இருந்து இதெல்லாம் ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது பேஸ் பண்ணி அருங்காட்சியகம் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. அருங்காட்சியகம் எங்கெங்க இருந்தெல்லாம் வருது. மதுரையில அகரமொழி அருங்காட்சியகம், ஓகேங்களா? ஈரோட்ல நொய்யல் அருங்காட்சியகம் மற்றும் ராமநாதபுரத்துல நாவாய் அருங்காட்சியகம். முடிஞ்சிருச்சா? மூணு அருங்காட்சியகம் முடிஞ்சிருச்சா? அடுத்தது சிந்து சமவெளி கலாச்சாரத்துக்காக இங்க அதை கண்டுபிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் நூற்றாண்டு விழா நினைவு கூறும் வகையில் சென்னையில ஒரு காட்சியகம் காட்சியகம் நாற்பது கோடி ரூபாய் செலவுல. இந்த தகவல் இங்கேயும் இங்கிலீஷ்ல வந்திருக்கும் பாருங்க, கொடுத்துருக்கேன்னா இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் சேர்த்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ நாலு அஞ்சு இங்க பாருங்க, பதினேழாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், பேரிடர் மேலாண்மை என்னென்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்தது பினான்ஸ், அது இதை தாண்டி கீ போக்கஸ் ஏரியான்னு நாங்க பிரிச்சு வச்சிருக்கோம். ஓகேங்களா? முக்கிய கவனம் செலுத்தும் பகுதிகள் என்ன பகுதியில கவனம் செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். ஓகேங்களா? சோ உட்கட்டமைப்பு மேம்பாடு, சாலைகள், மெட்ரோ ரயில் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டிற்காக முக்கிய ஒதுக்கீடு. ஸோ இது எல்லாமே வந்து பேஸ் பண்ணி முதல் சொல்லியாச்சு. ஸோ இப்போ இந்த பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தகவல்களை தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலயுமே கொடுத்தாச்சா? முதல் நீங்க பாத்துட்டீங்க, முதல் பிக்சரா வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிக்சர்லயே ஒரு ரூபா எவ்வளவு வந்து வருவாய் வருது, எவ்வளவு செலவு பண்றாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துறை வாரியாக எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு ஒவ்வொரு ஸ்கீமுக்கு எவ்வளவு, பிக்சர் வைஸா நீங்க பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே பினான்சியல் பினான்ஸ் டிபார்ட்மெண்டோட அந்த அபிஷியல் வெப்சைட்ல இருந்து எடுத்தது. ஓகேங்களா? ஸோ அது கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பட்ஜெட்ல ஒரு நூத்தி பதினேழு பக்கம், நான் பார்க்கும்போது நூத்தி பதினேழு இல்ல நூத்தி பதினெட்டு பக்கம் இருந்துச்சு. அத்தனை பக்கத்துல இருக்கக்கூடிய விஷயத்த மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு மூணே மூணு பக்கத்துல இதோட முடியுதா? இந்த பக்கத்தை விட்டுருங்க, இது பன்னெண்டுன்னு காமிக்குது. பதினொன்னு பதினொன்னுல இருந்து இருக்கு. அப்ப மொத்தம் எத்தனை பக்கம்னு பாத்துக்கோங்க. ஆஹ் இங்க இருந்து வருதுப்பா நாலு டு பதினொன்னு, பதினொன்னுல நாலு போச்சுன்னா சரி மூணு போச்சுன்னா ஓகேங்களா? எட்டே எட்டு பக்கத்துல நூத்தி பதினெட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய தகவலை எட்டு பக்கத்துல சுருக்கி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஹைலைட்டட்னு பார்த்தா கூட உங்களுக்கு இருபத்தி ரெண்டு பக்கம் வருது, முப்பத்தி ரெண்டு பக்கம் வருது. இது நாங்க வந்து வெறும் எட்டு பக்கத்துல நம்ம tnpsc க்கு ஏற்றவாறு நம்ம கொடுத்தாச்சு. இப்ப இதை தாண்டி இதுக்கு அப்புறம் பாருங்க, இது இது வந்து மொத்தம் பதினெட்டு டிபார்ட்மெண்ட் பதினெட்டு டேட்டா. இதுக்கு அடுத்து பகுதி ஒன்னு தமிழ் மற்றும் வளர்ச்சி பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருக்கேன் பாருங்க. தமிழ்ல இங்கிலீஷ்ல கொஸ்டின், தமிழ்ல கேள்வி. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி ஒரு மூணு கேள்வி, ஒவ்வொரு இடத்துல இருந்து மூன்று மூன்று கேள்வியாக மூணு இல்ல அந்த டிபார்ட்மெண்ட் எவ்வளவு கொஸ்டின் எடுக்க முடியுமோ அவ்வளவு கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கோம். மொத்தம் இந்த எழுபத்தி ஐந்து கேள்விகள் படித்தால் போதும், இங்க இருக்கக்கூடிய தகவலை படித்தால் போதும், பட்ஜெட் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் நாங்க வந்து Karpathu IAS உடைய பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்க இங்க கொடுத்துட்டோம். ஓகேங்களா? பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்க கொடுத்துருக்கோம்ப்பா. இது நீங்க அவங்க பார்த்தாலே போதும், நம்ம பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது கொடுத்தாச்சு. ரைட்? சரி, இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகேன்னு சொல்லியிருக்கோம்ல, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் நம்ம கொடுத்தாச்சு. அதுல தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனி குரூப் இருக்கும், இங்கிலீஷ்ல தனி குரூப் இருக்கும். ஓகேங்களா? தமிழுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகே அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஜிகே ஃபுல்லாமே நூத்தி நூறு டாபிக் முடிச்சிருவோம். இந்த நூறு டாபிக் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிவிஷன் டாபிக் ஆரம்பிப்போம். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் டாபிக் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய என்ன சொல்ல தமிழ் தமிழ் இலக்கணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா சில ரிவிஷன், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிவிஷன், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அண்ட் இந்த குரூப்ல நான் இந்த பேட்ச்ல என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இருந்தாலும் திருப்பி திருப்பி கேட்குறீங்க, நல்லா கவனிங்க. இந்த பேட்ச் எதுக்காக அப்படின்னு கேட்டா நூறு நாள் நூறு ஜிகே கொஸ்டின் ஆன்சர் ரெண்டுமே கொடுத்தோமா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க வீடியோவாவே கொடுத்துட்டோம். அந்த அந்த பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா எல்லா வீடியோவுமே நம்ம வந்து கொடுத்துட்டு வந்திருப்போம். ஓகேங்களா? இதை சொல்லி நாங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவா கொடுக்குறோம். இதை தாண்டி கேள்விகள் வர வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி தான் இதை ஆரம்பிச்சோம். இதை ஆரம்பிச்சு நாங்க இந்த இந்த பிளேலிஸ்ட்ல போனா உங்களுக்கு தெரியும், Karpathuias உடைய டெலிகிராம்ல அஃபீஷியல் டெலிகிராம்னு ஒன்று இருக்கும். நல்லா கவனிங்க, நிறைய பேர் இன்னும் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. அஃபீஷியல் டெலிகிராம் என்பது வேற, அஃபீஷியல் டெலிகிராம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கும்பா. இதுதான்ப்பா அஃபீஷியல் டெலிகிராம். முப்பத்தி மூவாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இருக்காங்களா, இதுதான் அஃபீஷியல் டெலிகிராம். அஃபீஷியல் டெலிகிராம்ங்கிறது வேற, டிஸ்கஷன் குரூப்ங்கிறது வேற. இது டெலிகிராம் சேனல். இதுல உங்களால மெசேஜ் பண்ண முடியாது, சாட் பண்ண முடியாது. இதுல தான் நீங்க வந்து ஜாயின் பண்ணணுமே தவிர்த்து மத்ததுல ஜாயின் பண்ணக்கூடாது. இதுல போனீங்கன்னா பிடிஎஃப் நான் அனுப்பிச்சிட்டே வந்திருப்பேன். இது நேத்து அனுப்பிச்ச பிடிஎஃப், கொஸ்டின் மட்டும்தான் இருக்கும். இதுக்கான ஆன்சர் பார்க்கணும்னா நீங்க வீடியோவுக்கு வாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனா நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள், சார் எங்களுக்கு வந்து ஆன்சரும் பிடிஎஃபா கொடுங்கன்னு கேட்டதுனால நான் என்ன பண்ணிட்டேன், சரி உங்களுக்கு ஆன்சரும் பிடிஎஃபா வேணும்னா தயவு செய்து, அதாவது ஆன்சர் பிடிஎஃப் வேணும் அப்படின்னு சொல்றவங்க தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணி ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஆன்சர் எல்லாத்தையும் ஃப்ரீயா வந்து கொடுக்கறதுங்கிறது சாத்தியம் இல்லாது. ஓகேங்களா? உங்களுக்கே புரியும். It's not, ஏன்னா அதனுடைய மதிப்பு தெரியாது. ஏன்னா இங்க அவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க முன்னாடியே அந்த பிளேலிஸ்ட்ல போய் பார்த்துருப்பீங்க, அறுபத்தி ஒன்பது வீடியோ இருக்கு. ஸோ அப்போ நடு நடு நிறைய சில விஷயங்களும் சொல்லியிருப்பேன். நாற்பத்தி மூணு நாட்களுக்கான வீடியோ நாம கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அதுல ஒரு மூணே மூணு மட்டும் மிஸ் ஆகுது. அது ரெக்கார்டு பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். மோஸ்ட்லி லைவ் வரும், இல்லைன்னா ரெக்கார்டிங் வரும். ஸோ அந்த ஆன்சர் வீடியோ பார்க்க முடியாதவங்க, இந்த பிடிஎஃப் வேணுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பிடிஎஃப் வேணுங்கிறவங்க பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். அண்ட் வெறும் பே பண்ணி ஜாயின் பண்ற போது இந்த ஜிகே மட்டும் கொடுத்தா நல்லா இருக்காது. ஆகையால ரிவிஷனுக்காக இல்லைன்னா ஒரு குவிக் ரீவேம்ப் மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு தமிழ் ஆறு டு பத்து வரைக்கும், சாரி பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபுல் பிடிஎஃப். இதுல என்ன வரும்னா மொத்தம் இருபத்தி எட்டு பிடிஎஃப் வந்துடும். தமிழ்ல மட்டுமே இருபத்தி எட்டு பிடிஎஃப் வரும். ஓகேங்களா? மேத்ஸுக்கு வந்து மொத்தம் அஞ்சு, அதாவது எல்லாமே கிளப் பண்ணி ஒரே பிடிஎஃபா கொடுப்பேன். ஆனா இருபத்தெட்டு டெஸ்ட் வரும். தமிழுக்கு மட்டும் இருபத்தெட்டு டெஸ்ட், எல்லாத்தையும் கிளப் பண்ணி ஒரே பிடிஎஃபா இருக்கும். ஒரே பிடிஎஃப். ஏன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்றது ஈஸி. ஏன்னா நூறு ஜிகே வரும்போது நடுவுல தமிழ் எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்க தெரியாது. ஸோ அதனால ஒரே பிடிஎஃபா மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளப் பண்ணி கொடுத்துருப்பேன். இருபத்தெட்டு டெஸ்டோடைய பிடிஎஃப் ஒன்னா ஒரு எழுநூத்தி அஞ்சு பக்கம் இருக்கும். செவன் எழுநூறு பக்கத்துக்கு மேல இருக்கும் தமிழுக்கு மட்டுமே. ஸோ அப்போ யோசிச்சுக்கோங்க இதோடைய எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் இருக்கும், கொஸ்டின் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதுலயும் இந்த தமிழ் வந்து எப்படி கொடுத்துருப்பேன்னா கொஸ்டின் தனியாகவும் ஆன்சர் தனியாகவும் தனித்தனி பிடிஎஃப் ஆக வழங்கியிருப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் ஏற்கனவே அப்லோட் பண்ணியாச்சு. ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்ல இருந்து உங்களுக்கு வரும்னு சொல்லியிருக்கேன். அதுவும் மூணு தடவை அனுப்பிச்சாச்சு. அடுத்து பிப்ரவரி ஃபோர்த் வீக் வந்து அனுப்பிடுவோம். ஜனவரி மாசம் மட்டும் தொகுப்பா வரும்னு சொல்லியிருப்பேன். ஸோ மொத்தம் எவ்வளவு பிப்ரவரி டு ஜூன் மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய பிடிஎஃப் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? கண்டினியூவா அடுத்தடுத்து ஒன் பை ஒன் வரும். ஏன்னா ஜூன் மாசம்னு சொல்லும் போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னும் வரல. இப்ப மார்ச் தான் போயிட்டு இருக்கு. ஏப்ரல் மே ஜூன் மூணு மாசத்துக்கு ரெடி பண்ணி தான் உங்களுக்கு அனுப்பணும். மாசம் மொதல் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் தான் ரெடி பண்ணி அனுப்ப முடியும். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு பிடிஎஃப் பக்கத்துல கொடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். முப்பத்தி ஏழு பிடிஎஃப் பக்கத்துல கொடுத்தாச்சு. இந்த இங்கிலீஷுக்குன்னு தனியா ஒரு குரூப் இருக்கும். அதுல பாருங்க முப்பத்தி ஏழு பிடிஎஃப் பக்கத்துல கொஸ்டின் ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர் சேர்த்து கொடுத்துட்டோம். இது வந்து கொஸ்டின் கொஸ்டின் இருக்கா, முப்பத்தி ஆறு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் இருக்கும். முப்பத்தி ஏழு வந்து ஆன்சர்ல சில விஷயங்கள் ஆட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சிலது இன்னும் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஆன்சர் ரெடி பண்ணல. ஓகேங்களா? சோ இங்க தமிழ்நாடு பட்ஜெட் இப்ப பாத்தீங்களா அதனுடைய பிடிஎஃப் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்குன்னு தனி ஒரு குரூப் இருக்கும், இங்கிலீஷுக்குன்னு தனி ஒரு குரூப் இருக்கும். ரெண்டு டெலிகிராம் குரூப்ல நீங்க ஆட் ஆகிக்குவீங்க. ஓகேங்களா? அதாவது அவங்க அவங்க லாங்குவேஜுக்கானது ஆட் ஆகிக்குவீங்க. இப்போ ஒரு ஒரு தடவை பே பண்ண ஸ்டூடெண்ட் தமிழ்னு கேட்பேன், இல்லைன்னா இங்கிலீஷ்னு கேட்பேன். அவங்க எந்த லாங்குவேஜ் சொல்றாங்களோ அந்த லாங்குவேஜ்ல போய் ஆட் ஆயிடுவாங்க. பைலிங்குவல் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா பிரிண்ட் போடுறது கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஹியூஜ் டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களால பிரிண்ட் போட முடியாது. ஸோ எல்லா பிடிஎஃப்புமே உங்களால பிரிண்ட் போட்டுக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? இங்க நாங்க வந்து சென்ட் பண்ற பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு சென்ட் பண்ற எல்லாமே பிரிண்ட் போட்டுக்கலாம். கொஸ்டின் பிரிண்ட் போட்டுக்கலாம், ஆன்சர் பிரிண்ட் போட்டுக்கலாம். Tamil, English, sorry English medium ஸ்டூடெண்ட்டுக்காக இங்கிலீஷ்ல சொல்றேன். ஓகேங்களா? பொது இங்கிலீஷ் இன்னும் கொடுக்கவே இல்லை. அது வந்து குரூப் டூ ஸ்டூடெண்ட்டுக்காக இதுக்கு அடுத்து ஃபியூச்சர்ல ரெடி பண்ணி நம்ம கொடுப்போம். இன்னும் நாங்கள் ரெடி பண்ணவே இல்லை. தமிழா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸா இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸா இருக்கட்டும், ஜிகேவா இருக்கட்டும், எல்லாமே உங்களால பிரிண்ட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? கொஸ்டினையும் பிரிண்ட் போட்டுக்கலாம், ஆன்சரையும் பிரிண்ட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி, அடுத்தது இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டா நிறைய பேர் கேட்கக்கூடியது, சார் இதுல இதுல வந்து இந்த மேக்ஸ் என்னென்ன சார் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்த் புக்ல இருந்து மட்டுமே வந்து ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் எடுப்போம். இதுதான் முக்கியமானதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின் தான் நமக்கு கேட்கறாங்க. ஸோ அப்போ சிக்ஸ்த்ல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், அங்க செவன்த், எயித்து, நைன்த்து, டென்த்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின், அதுக்கு அடுத்து ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து எவ்வளவு கொஸ்டின் பார்த்துக்கோங்க, அஞ்சு பிளஸ் ஆறு. ஓகேங்களா? ஸோ நூத்தி ஐம்பது கேள்விகள் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். கேள்வி ஆன்சர் வித் வீடியோவாக, வித் வீடியோ அதான் சொல்லியிருப்பேன். கொஸ்டின் ஆன்சரும் கொடுத்துருவோம், கொஸ்டினும் தனியாக கொடுப்போம், வீடியோவும் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆறாம் வகுப்பு இந்த கொஸ்டின் எல்லாம் இப்படி பண்ணணும், இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார் இன்னொரு சார் வந்து எடுப்பார். ஓகேங்களா? அடுத்தது ஜிகேக்கு ஒன் பை ஒன் ரெடி பண்ணி ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஒரு ஒவ்வொரு ஜிகேலையும் வந்து நாங்க எவ்வளவு கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருப்போம். இப்போ இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணாவது நாள் எவ்வளவு வந்து கொஸ்டின் கேட்டா ஜீரோ ஃபைவ் இருக்கா, மறைஞ்சிருச்சு. ஆக்சுவலா எவ்வளவு கேள்வி அப்படின்னு கேட்டா, எவ்வளவு கேள்வி அப்படின்னு சொல்லி பார்த்தா உங்களுக்கு இங்க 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 தெரியுது பாருங்க, நூத்தி அஞ்சு கேள்வி. ஓகேங்களா? இது நூத்தி அஞ்சு கேள்வி. உள்ளக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்க வந்து எவ்வளவு கேள்வி கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதுன்னு சொல்லியிருப்போம். பட் ஆனா வந்து அல்ல அல்ல வந்துகிட்டே இருக்கு ஜிகே. ஸோ அப்ப நாங்க மினிமம் எப்படி நாங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா எழுபது, எழுபதுக்கும் குறையக்கூடாது. சில இடத்துல வெயிட்டேஜ் இருக்கிறத வச்சு குறையும், கூட கூடும் குறையும். ஒரு சில இடத்துல நாங்க வந்து நூத்தி அஞ்சு பாத்தீங்களா. இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒரு சில டாபிக் கொடுத்துருக்கோம். ஏன்னா அவ்வளவு டீட்டெயிலிங் எடுக்கிறோம். சில ஒரு நான்கு ஆசிரியர்கள் இருக்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட் ஆகும் ஒரு சில கொஸ்டின்ஸ். ஒரு சிலது ரிப்பீட் ஆகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. குப்தாவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து கேள்விகளுக்கு மேல ரிப்பீட் ஆனதுனால நாங்க குப்தா மட்டும் ரெண்டு தடவை கொடுத்துருப்போம். ஓகேங்களா? குப்தா மட்டும் இங்க பாருங்க, நியூ குப்தா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்திருக்கும். அதனாலேயே குப்தா ரெண்டு தடவை கொடுத்துருப்போம். இதுல வந்து அறுபத்தி ஏழு கேள்வி ஏற்கனவே ஒரு குப்தா நாம கொடுத்துருந்தோம். ஸோ ஆனா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா இன்னொரு தடவை கொடுக்குறோம். காரணம் என்னன்னா எஸ் நிறைய ரிப்பீட் ஆயிருச்சு. ஸோ அதனால எல்லா கொஸ்டினும் திரும்ப புதுசா எடுத்திருக்கோம். பழசெல்லாம் நீங்க நீங்க ஒப்பிட்டே பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஓப்பன் டு ஆல். இந்த குரூப் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பொருந்தும். யார் வேணாலும் உள்ள வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த குரூப்ல எல்லா டீட்டெயிலுமே இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் நான் வந்து பட்ஜெட் பத்தி சொல்றதுக்காக வந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ வரைக்கும் நிறைய பேர் கேட்குறாங்க, சார் என்னால் ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி.
இப்போ பாருங்க, இங்க வந்து பாருங்க, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, இந்த பேட்ச்ல என்னால் ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேயா? ஸோ ஸோ அதனால தான் வந்து நான் சொல்றேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறீங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த இது நான் வந்து இப்பயே சொல்லியிருக்கேன். நான் இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ், சார் ஜாயின் பண்ண முடியுமா என்னால்? ஸோ ஓப்பன் எல்லாருக்குமே ஓப்பனாக தான் இருக்குது, இப்பயும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அண்டு இப்போ இந்த பட்ஜெட்டுக்குள்ளே போயிடலாம். இந்த பட்ஜெட் டீட்டெயில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக நான் சொல்லிட்டு வர்றேன். அந்த பிடிஎஃப் வேணும்னா பே பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் பிடிஎஃப். ஓகேயா? பே பண்ணுறவங்களுக்கு மட்டும் பிடிஎஃப். இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இன்னைக்கு பார்ப்போமா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இப்போவே வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு டைம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதனோட கொஸ்டின் ஃபுல்லாக நீங்கள் லைவாக பாருங்க. ஓகேங்களா? லைவாக இதை பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஏன்னா அப்பதான் நான் வந்து ஜஸ்ட் மாதிரி சொல்லிட்டேன். இதை ஃபுல்லாக லைவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களால் இது இதன் இதில் உள்ளக்குள்ள எவ்வளோ ஒர்க் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரியும். ரைட்டா? ஸோ இப்போ ரீசெண்டாக இங்கே பாருங்க, which city will get three kilometre flyover connecting Velachery. இங்கே வேளச்சேரியிலேயே உங்களுக்கே தெரிஞ்சிடும். பட் இருந்தாலும் இப்படி ஒரு ஃப்ளைஓவர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது வேளச்சேரி பைபாஸ் சாலையை குருநானக் கல்லூரி சந்திப்பு சந்திப்புடன் இணைக்கும் மூன்று கிலோமீட்டர் மேம்பாலம் எந்த நகரத்தின் வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டா சென்னையில. இது வேளச்சேரின்னு சொல்லும் போதே சென்னைன்னு தெரிஞ்சிடும் மோஸ்ட்லி. ஆனா ஏன் சென்னை மட்டும் தான் இருக்கணுமா? அங்க இருந்து காஞ்சிபுரம் வராதா? வேளச்சேரி, தாம்பரம், காஞ்சிபுரம் எனக்கு சரியா சென்னை அந்த ஏரியா எனக்கு தெரியல, தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. ஏன்னா வெறும் மூணே மூணு கிலோமீட்டர் தான். ஸோ அப்ப சென்னைக்குள்ளதான் வரும். ரைட்? சரி, அதே மாதிரி இங்க பாருங்க, integrated solid waste management programme சென்னையில எங்க வந்து இருக்கு? To generate electricity from waste. ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த நாலு தகவல்ல எது ஆன்சர், அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்கோம். எவ்வளவு டன் மறுசுழற்சி பண்றாங்க, இது எல்லாமே நாங்க வந்து கொடுத்துருக்கோம்ப்பா. நெக்ஸ்ட் வீடியோல இது ஃபுல்லா நீங்க இலவசமா பார்க்கலாம். ஸோ பிடிஎஃப் வேணுங்கிறவங்க மட்டும் பே பண்ணிக்கோங்க. மற்றபடி வீடியோ போதும், நோட்ஸ் எடுத்துக்கிறேன்னு சொல்றவங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஸோ இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நாளைக்கு வந்துடும், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you so much. Jai Hind.